Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் தேர்ட்டி ஃபோர் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, இந்த மேயர் வந்து எல்லார் முன்னாடியும் அப்படியே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் அரெஸ்ட் ஆக போறீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்ல மாமாக்காரர் வந்து அப்படியே ஷாக் ஆகும்போது நிறைய போலீஸ் வந்து அங்கே வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க இல்லையா. ஸோ அதனால எல்லாரும் அந்த மாமாக்காரரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்போது அங்கே அந்த ப்ரெஸ் மீடியா எல்லாருமே வந்துடுறாங்க. மாமாக்காரரை பிடிச்சி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் மேலே வச்சிருக்கிற அந்த குற்றச்சாட்டு உண்மையா அப்படின்னு கேட்கும்போது இந்த நாட்டுக்காக போராட ஒருத்தன் வந்துட்டான் போதும், மற்றவங்க இப்படி தான் போய் கேஸ் போடுவாங்க, ஸோ அதெல்லாம் உடச்சிட்டு மீறி வருவேன் அப்படி இப்படின்ற மாதிரி நிறைய பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயின் நடந்து வரா. அவ்வளோதான், ஹீரோயினை பார்த்ததுமே மிரண்டு போயிட்டான். ஏன்னா இவன் என்ன நினைச்சிட்டு இருந்தான், ஹீரோயின் செத்து போயிட்டாங்கன்னு தானே. அதுவும் இப்போ உயிரோட இருக்கிறத பார்த்ததுமே அப்படியே ஸ்டன் ஆகி நிற்க நம்ம ஹீரோயினை வந்து என்ன பேயை பார்த்துட்டேன்னு நினைக்கிறியா, மகனை இன்னில இருந்து தான் உனக்கு எல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படி இப்படின்னு சொல்ல இந்த மாமாக்காரர் வந்து அப்படியே இன்னுமே சாக்கில் தான் இருக்கிறாரு. நான் நினைச்சேன் என்ன இந்த மாதிரி மாட்டி விடலாம் தைரியம் வேணும், ஸோ நீயும் உன்னுடைய கூட்டாளியான அந்த கங்கிட்டனும் தானே இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க, ஸோ நான் அதெல்லாம் மீறி வருவேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயினும் அந்த லாயர் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா மாமாக்காரரை கலாய்ச்சி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அப்படியே சீன் கட் பண்ண இப்போ சேர்மன் வீட்டில் காமிக்கிறாங்க. அதுல அந்த ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை பார்த்துட்டு இருக்காங்க. ஓ ஹீரோயின் தான் இந்த மாதிரி பிளான் பண்ணி மாமாக்காரரை மாட்ட வச்சிட்டா போல அப்படின்னும் போது இந்த வில்லன் என்ன சொல்றான்னா, இங்க பாருங்க இதுதான் கரெக்டான டைம், ஏன்னா அந்த ஃப்ரெண்டுக்காரர் இருக்கான்ல அவனுக்கு எல்லாமே அந்த மாமாக்காரர் தான், மாமாக்காரர் இல்லாம அவனால எதுவுமே பண்ண முடியாது, இந்த டைம்ல நம்ம உள்ள போய் அவனை கம்பெனில இருந்து தூக்கிடலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு அசிஸ்டன்ட் வராரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காரன் ரகசியமா ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாத்தையுமே கூப்பிட்டு வச்சு ஏதோ பேச போறான் அப்படின்னதும், ஓ அப்படி பேச போறானா, யாரெல்லாம் அங்க வராங்க அவங்க நம்பர்லாம் கொடுங்க, நான் அவங்ககிட்ட பேசி நம்ம ஒரு மீட்டிங்கை போடுவோம் அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதே டைம்ல அந்த ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாத்துக்குமே வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு யாருமே வர்ற மாதிரி இல்லை. ஏன்னா எல்லாத்தையுமே தான் அந்த ஒய்ஃப் வந்து அவங்க சைடு இழுத்துட்டு போயிட்டாங்க இல்லையா. ஸோ இது தெரியாம இருக்கும்போது அந்த இடத்துக்கு இந்த அலக்கை வந்து இந்த மாதிரி சேர்மனுடைய ஒய்ஃப் வந்து நம்ம கூப்பிட்ட ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாத்தையுமே அவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னதும் இவன் டென்ஷன் ஆகுறான். அதே டைம்ல இந்த ஒய்ஃப் பாத்தீங்கன்னா ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் பேசிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இனிமேல் ஃப்ரெண்டுக்காரன் எதுவுமே கிடையாது, அவனுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாது, அது போக என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து உடம்பு சரியில்லாம ரொம்பவே இதாயிட்டாரு, அவரால் நடக்க கூட முடியாது, இனிமேல் அவர் அவ்வளவுதான், ஸோ இனிமேல் நான் தான் அந்த கம்பெனியை பாத்துக்க போறேன் அப்படி இப்படின்னு பேசும்போது வில்லனும் எந்திரிச்சு, ஆமா இனிமேல் என்னுடைய அம்மா தான் எல்லாமே, ஸோ நான் சொல்றதை தான் நீங்க கேட்கணும், ஸோ ஃப்ரெண்டுக்காரனை அடுத்த ஷேர் ஹோல்டர் பெரிய மீட்டிங் நடக்கும்ல அதுல எல்லாருமே அவனை வைஸ் சேர்மன்ல இருந்து தூக்கிடணும் அப்படி இப்படின்னும் போது எவனுமே வாயை திறக்க மாட்டான். அப்போ கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்துடுறான். என்ன நடக்குதுங்க, நான் தானே இவங்களை எல்லாத்தையுமே கூப்பிட்டேன் அப்படி இப்படின்னும் போது இந்த ஒய்ஃப் வந்து சும்மா இருப்பாங்களா, அவங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரனே அசிங்கப்படுத்தி மாமாக்காரருடைய அழிவு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸோ அவரை டிபெண்ட் பண்ணி தானே இருந்தேன், ஸோ இனிமேல் உனக்கும் இதுதான் அப்படி இப்படின்னு சொல்ல இப்போ எல்லா ஷேர் ஹோல்டர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த வில்லனுக்கு சப்போர்ட்டிவா கையை தூக்குறாங்க. ஏன்னா இவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து இந்த கம்பெனியை பெரிய லெவலுக்கு கொண்டு போவான், அது மூலமா இவங்களுக்கு நிறைய இது கிடைக்கும் இல்லையா, ஸோ அப்படின்னு நினைச்சா இப்போ ஃப்ரெண்டுக்காரனும் இப்போ கீழே போக போறான்றது தெரிஞ்சதுமே அவங்க எல்லாருமே மாத்தி இப்போ பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதனால ஃப்ரெண்டுக்காரனும் எதுவும் பேசாம வெளியில வந்துடுறான். ஸோ கட் பண்ணா இப்போ ஜெயிலில் நம்ம மாமாக்காரர் தான் காமிக்கிறாங்க. அவர் பார்த்தீங்கன்னா பாவமா உட்காந்துருக்கிறாரு, ஃபுல்லுமே தாட்ல தான் இருக்கிறாரு. யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பா, யாரு நம்மளை போட்டு விட்டுருப்பா அப்படின்னு யோசிக்கும் போது தான் அவருக்கு நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணோடைய ஞாபகம் வருது. ஒருவேளை அவ பண்ணியிருப்பாளோ, சே சே அவளாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு நினைக்கும் போது கரெக்டாக அந்த இடத்துக்கு பாடிகார்டு மாமாக்காரரை பார்க்க வரான். ஸோ அவனை பார்த்ததுமே உடனே என்னுடைய மாமனாருக்கு போனை போடுறா அப்படின்னு சொல்லிட்டு மாமனார்கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். ஆனால் இங்கே இந்த மாமனாரை பார்த்தீங்கன்னா, அதான் அரசியல்வாதியை பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் இருக்கிறாரு மாமாக்காரர் மேலே. நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியும் அவன் திருட்டு வேலை நிறைய பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனை எடுத்ததுமே கழுவி ஊத்துறாரு. இனிமேல் உனக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது, உனக்கு நான் உதவ மாட்டேன், நீ எப்படியும் போய் தொலைடா அப்படி இப்படின்னு பயங்கரமா திட்ட. பக்கத்துல அப்பர் பொண்ணு நின்று அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறா. ஆனா அந்த அரசியல்வாதியை பார்த்தீங்கன்னா போனை கட் பண்ணிட்டு போயிடுறாரு. ஸோ இங்க அந்த மாமாக்காரருக்கு இதனால பயங்கர டென்ஷன் ஆகுது. என் மேலதான் தப்பு இருக்குது, அது போக இது எங்க நடந்துச்சு, எங்க நம்ம கோட்டை விட்டோன்றதை நீ நோட் பண்ணு, முக்கியமா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை ஃபாலோ பண்ணும் போது இந்த பாடி கார்டும் அதான் சொல்றேன், எனக்கும் அவன் மேல சந்தேகம் இருந்துச்சுன்ற மாதிரி சொல்ல அப்படியே சீனும் கட் ஆகுது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த மாமாக்காரரை விசாரிக்கணும் இல்லையா, ஸோ அது உண்மையா பொய்யான்றதை கண்டுபிடிக்கணும்ல, அதுக்காக அவரை வந்து விசாரணை பண்றதுக்காக ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க ஒரு லாயர் வந்து பேச ஆரம்பிக்கிறான். பாக்குறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத ஆள் மாதிரி இருக்குது. இந்த மாமாக்காரரோ யார் நீ, அந்த மெயினான லாயரை வர சொல்லு, அவர் தானே கொஸ்டின் கேட்கணுன்ற மாதிரி கேட்கும்போது இல்லை நீங்க என்கிட்டயே பதில் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அவன் கேட்கறான். உடனே மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு, இது எல்லாமே பிளான் பண்ணி நடத்திருக்கிறாங்க, என்னையும் அந்த சோலோ போட்டியாளரையும் பக்கத்துல வச்சு விசாரிங்க, அப்பதான் உண்மை தெரியும், நான் அவரை அப்ரோச் பண்ணவே இல்லை, என்னுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நீங்க செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான இதெல்லாம் வைக்க. ஸோ அதனால அந்த சோலோ போட்டியாளரையும் கூட்டிட்டு வராங்க. அந்த சோலோ போட்டியாளருக்கு லாயர் யாரு தெரியுமா, நம்ம லாயர் ஃப்ரெண்டு தான். அவர் சும்மா இருப்பாரா, மாமாக்காரரை உள்ள வச்சும் ஓட்டிட்டு தான் இருக்கிறாரு. இருந்தாலும் இந்த மாமாக்காரர் நம்ம சோலோ போட்டியாளரை பார்த்து உண்மையை சொல்லு, நானா உன்கிட்ட வந்து காசு கொடுத்தேன், நானா உன்கிட்ட எல்லாம் பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது அவன் வந்து சைலண்டாவே இருக்கிறான். இதுக்கப்புறம் நம்ம தப்பு பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி மாமாக்காரர்கிட்ட சொல்ல மாமாக்காரர் வந்து டென்ஷன் ஆயிட்டுறாரு. டேய் உண்மையை சொல்றா, நீ நினைச்சிட்டு இருக்கிற நீ சேஃபான ஆளுங்க கிட்ட இருக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனா இது எல்லாமே பண்ணதே அவங்க தான், இந்த லாயரு ஹீரோயின் ஹீரோ அவங்க எல்லாருமே சேர்ந்து உன்னை யூஸ் பண்ணி இந்த மாதிரி சொல்ல வைக்கிறாங்க, ஸோ உண்மையை புரிஞ்சு பேசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டயபெட்ஸ் இருக்குது போல, ஸோ அதுக்கு ஊசி போட்டுப்பான் போல, அதனால டைம் வந்துருச்சு நான் ஊசி போடணும்னு சொல்லி ஊசி எடுத்து போட ஆரம்பிக்கிறான். அந்த ஊசியை வந்து நம்ம மாமாக்காரர் நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. இந்த சைடு இந்த அரசியல்வாதியை காமிக்கிறாங்க. அவர் ஃபுல் யோசனையாவே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு, இந்த மாமாக்காரருக்கு என்ன பண்ணலான்ற மாதிரி. ஸோ இந்த அஃபர் பொண்ணு சும்மா இருப்பாளா, என்னுடைய ஹஸ்பண்டை வெளியில எடுங்க, நீங்க தான்ப்பா ஹெல்ப் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு அவனெல்லாம் நான் கைவிட்டுட்டேன், அவன் என் பேச்சை மீறி என்னெல்லாம் பண்ணியிருக்கிறான், அது போக உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், அவனை டிவோர்ஸ் பண்ணிடுறியா பேசாம அப்படின்னதும் அந்த அஃபர் பொண்ணுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுது. நீங்க தானே சொன்னீங்க அவன் தான் எனக்கு கரெக்டான ஆளுன்னு சொல்லிட்டு, இப்போ மட்டும் ஏன் இப்படி பேசுறீங்க, நீங்க ஹெல்ப் பண்ணலனாலுமே எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் என்னுடைய புருஷனுக்கு ஹெல்ப் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல எந்திரிச்சு போயிட உடனே இந்த கண்ணாடிக்காரர் இருப்பான்ல, அவன் அரசியல்வாதி கிட்ட வந்து பேசாம நீங்க சொல்லிட வேண்டியது தானே, இந்த மாமாக்காரருக்கும் அந்த அசிஸ்டன்ட் பொண்ணுக்கும் அஃபர் இருக்கிறத நீங்க பாத்தீங்கன்னு, அப்புறம் ஏன் சொல்லல அப்படின்னும் போது, இங்க பாரு இப்பதான் அந்த மாமாக்காரர் இப்படி மாட்டிருக்கிறாரு, அவர் கூடவே இருந்தது இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு தான், ஒருவேளை அவ பிளான் பண்ணி கூட எல்லாம் பண்ணிருப்பாள்ல, ஸோ நீ இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை கிராஸ் செக் பண்ணு, எனக்கு நம்ம அவ மேலதான் சந்தேகமா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ கட் பண்ண அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை காமிக்கிறாங்க. அவ பாத்தீங்கன்னா நம்ம மேனேஜரை மீட் பண்றதுக்காக ரகசியமா வந்துட்டு இருக்கும்போது அவளுடைய காரை யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி தெரியவும் காரை வந்து ஸ்டாப் பண்ணிடுறான். பார்த்தா அந்த கருப்பு கார் அப்படியே போயிடுது. அதுக்குள்ளதான் நம்ம பாடி கார்டு இருந்திருக்கிறான். ஸோ அவன் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருப்பான் போல. இப்போ அவன் சந்தேகப்படக்கூடாதுன்றதுக்காக அவன் கார் எடுத்துட்டு முன்னாடி போயிட்டான். அப்படி போகும்போது ஒருத்தனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி அவன் அந்த இடத்துல தான் இருக்கிறா, இனிமேல் அந்த இடத்துல இருந்து நீ ஃபாலோ பண்ணு சரியா அப்படின்னு சொல்லிட யார் அங்க இருக்கான்னு பார்த்தா அந்த கண்ணடிக்காரன் தான். ஸோ அவன் அந்த இடத்துல இருந்து நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ இந்த அசிஸ்டன்ட் பொண்ணும் யாருமே நம்மளை ஃபாலோ பண்ணல போல, நம்ம தான் தப்பா நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நேரா மேனேஜரை மீட் பண்ண வந்துட்டான். ஸோ அப்போ மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு நீ பண்ணதெல்லாம் பண்ணிட்ட போதும், இதுக்கப்புறம் அவங்களுக்கு உன் மேல சந்தேகம் வர ஆரம்பிச்சிடும், அதனால நீ அங்கிருந்து கிளம்பிடு, கண் காணாத இடத்துக்கு போயிடு இனிமே அப்படின்னதும், இல்ல இந்த கேஸ் இன்னும் முடியல, நான் அந்த இடத்துல இருந்தா தான் கரெக்டா இருக்கும், ஸோ யாருக்கும் என் மேல சந்தேகம் வராதபடி நான் பார்த்துப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரியே சொல்லிட்டு இருக்கேன். உடனே அவரும் பாத்தீங்கன்னா ஒரு பிரேஸ்லெட் மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. இதுல ஒரு ட்ராக்கிங் டிவைஸ் இருக்குது, உனக்கு ஏதாவது பிரச்சனை எப்பாவது உனக்கு ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த பட்டன் நமக்கு அது மூலமா எங்களுக்கு தெரிய வந்துடும் சரியா அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு வெளியில வந்து பேசிட்டு இருக்கிறத இந்த கண்ணாடிக்காரன் போட்டோ எடுத்துடுறான். அப்புறம் என்ன, அந்த அரசியல்வாதிக்கும் கால் பண்ணி நீங்க சந்தேகப்பட்டது உண்மைதான் தலைவரே, அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு தான் ஸ்பையா இருந்திருக்கிறா நம்மளுக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்லிட அப்படியே கட் பண்ணா அந்த சைடு மாமாக்காரரை தான் காமிக்கிறாங்க. ஸோ மாமாக்காரருக்கு சாப்பிட்றதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க போல. ஸோ எல்லாருமே சாப்பிட போயிட்டாங்க. ஒரே ஒரு மெயின் லாயர் மட்டும் அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ எல்லாரும் போனதுக்கு அப்புறம் அவர் கேமரா ஆஃப் பண்ணிட்டு வந்து உள்ள வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஸோ என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னதும் மாமாக்காரர் கத்து கத்துன்னு கத்துறாரு. என்னடா சொல்லிட்டு இருக்கிற, என்ன தற்சயமா வெளியில எடு, எல்லாத்தையுமே கோர்ட்ல பாத்துக்கலாம், அங்க வச்சு நான் இன்னசென்ட்ன்றதை ப்ரூவ் பண்ணிடுவேன், இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கங்கிட்டனும் ஹீரோயின் தான். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் தசை திருப்பினா என்ன இங்கிருந்து விட்டுருவாங்க, ஸோ நீ என்ன பண்றது தெரியுமா, அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ற மாதிரி ஏதாவது பண்ணு, இல்லீகல் லாபியிங், அது போக இந்த இன்கம் டேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணு அப்படின்னதும் அவனுக்கும் பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே கட் பண்ணா இப்போ அடுத்த நாள் காமிச்சா நம்ம ஹீரோயினோட ஆஃபீஸ்க்கு வந்து ரைடு வராங்க, இன்கம் டேக்ஸ் ரைடு. அதுலயும் அந்த லாயர் ஃப்ரெண்டு தான் இருப்பான். என்னது இன்கம் டேக்ஸ் ரைடா, நாங்க சம்பாதிக்கவே ஆரம்பிக்கலையா, அப்புறம் என்னையா நீங்க ரைட் பண்ண போறீங்கன்ற மாதிரி புலம்ப. ஆனா அவங்க வந்து பயங்கரமா சர்ச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்தது நம்ம ஹீரோ இருக்கிற ஹோட்டலுக்கு வராங்க. ஸோ ஹோட்டலுக்கு வந்து நீங்க இந்த மாதிரி இல்லீகல் லாபிங் பண்ற மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம், அதனால தான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், ஸோ உங்களை வந்து நாங்கள் விசாரிக்கணும், நீங்க ஆஃபீஸ் வர வரணும் அப்படின்னதும் நம்ம ஹீரோ சும்மா இருப்பானா, டக்குன்னு அவனுடைய அப்பாவுக்கு கால் பண்ணிடுறான். அதான் நம்ம தலைவருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பிசினஸ்ல கொஞ்சம் பிரச்சனைப்பா, நீங்க தான் சைனால இருந்து ஒரு பெரிய இடத்துல பேசணும் அப்படின்ற மாதிரி கட் பண்ணிட. இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை விசாரிக்கிறதுக்காக கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி கூட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது மாமாக்காரரை அந்த காவல்ல இருந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, தற்சயமா ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல கோர்ட்ல தான் இதோடைய கேஸ் நடக்க போகுது. ஸோ அப்போ நம்ம மாமாக்காரர் நம்ம ஹீரோ பார்த்து, என்னப்பா தம்பி உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, விசாரிக்கிறதுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்களா, இது தாண்டா பவர், நீ என்ன நான் உன்னுடைய மாமா நினைச்சிட்டு இருக்கிறியா, அந்த டைம்ல இருந்த டம்மி மாமா நினைச்சிட்டு இருக்கிறியா, நான் இப்போ எவ்வளோ பெரிய ஆளா மாறிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு புடிங்க சார் இவனை பிடிச்சி விசாரிங்க அப்படின்னதும் டக்குன்னு அந்த பெரிய லாயர்கிட்ட யாரோ வந்து காதுல ஏதோ சொல்றாங்க. உடனே அவர் நம்ம ஹீரோ பார்த்து சாரிங்க உங்களை தப்பா கூட்டிட்டு வந்துட்டோம், நீங்க கிளம்பலாம் அப்படின்னதும் மாமாக்காரரே சாக்காகிட்டுறாரு. உடனே இப்ப நம்ம ஹீரோ டயலாக் பேச ஆரம்பிச்சிட்டான். இதுதான்டா பவரு, நீ என்ன இந்த பழைய கங்சூலுன்ற மாதிரி நினைச்சியா, கண்ணு தெரியாம அப்பாவியா எல்லாத்துக்கும் ஏமாறுற லீ கங்சூல்னு நினைச்சியா அப்படி இப்படின்னு பதில் டைலாக் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பிட மாமாக்காரருக்கே சாக்காகுது. இவனே விசாரிக்க வேண்டியது தானே, ஏன் விட்டீங்கன்னும் போது சார் சைனால இருந்து பெரிய இடத்த ஆளுங்க வந்து கால் பண்ணி பேசிட்டாங்க, ஸோ நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, இப்போ நான் இவனை பிடிச்சி உள்ள போட்டு விசாரணை பண்ணா நம்ம மேலதான் சந்தேகம் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். ஸோ மாமாக்காரர் இப்போ ரிலீஸ் ஆயிட்டார் இல்லையா, ஸோ மாமாக்காரரை பிக்கப் பண்றதுக்காக நம்ம அசிஸ்டன்ட் பொண்ணு அதுக்கப்புறம் நம்ம பாடி கார்டெலாம் வந்திருக்கிறாங்க. அசிஸ்டன்ட் பொண்ணு வந்து என்ன மன்னிச்சிருங்க, நான் தான் இதை ஒழுங்கா பண்ணிருக்கணும் அப்படின்னதும் சேச்சே உன் மேலெல்லாம் தப்பு இருக்காது, நம்ம இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா மொத்தமாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே நம்ம அரசியல்வாதி மாமாக்காரரை பார்த்து நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் வா உள்ள அப்படின்னு கூட்டிட்டு போய் ஒரு அடி அடிப்பாரு பாருங்க கன்னத்துல. அவரே அப்படி சாக்காயிருவாரு. சரி உங்களுடைய கோபம் வந்து நியாயமானது தான், ஸோ என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னதும் நான் எத்தனை வாட்டி சொன்னேன் உங்ககிட்ட இந்த எலெக்ஷன்ல எந்த ஒரு சீட்டிங்கும் பண்ணிடாதேன்னு எத்தனை வாட்டி படிச்சு படிச்சு சொன்னேன் கேட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்வலப்பை கொடுக்குறாரு. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள போட்டோஸ் இருக்குது, இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இவங்களுக்கு ஏமாத்துற மாதிரி. ஸோ இதை பார்த்து மாமாக்காரரும் ஷாக்காகிறாரு. ஸோ அவளை என்ன பண்ண போற அப்படின்னதும் மாமாக்காரர் இப்போ புதுசா ஒன்று யோசித்துறாரு. என்னன்னா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு மேல நம்ம சந்தேகப்படாத மாதிரியே நடந்துப்போம், ஏன்னா அவ வந்து இங்க இருக்கிறத அங்க சொல்லிட்டு இருக்கிறா தானே, ஸோ தப்பான இன்ஃபர்மேஷனை நம்ம கொடுப்போம், அது மூலமா அவ அவளுக்கே தெரியாம நமக்கு ஹெல்ப் பண்ண போறா, ஸோ இனிமேல் தான் நம்மளுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வில்லத்தனமா பிளான் போட இந்த சைடு நியூஸ்ல என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா இந்த மாதிரி மேயர் மேல கரப்ஷன் கேஸ் வந்து இப்ப நடந்துட்டு இருக்குல்ல, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் என்ன ஏதுன்ற மாதிரி சொல்ல முடியும், ஏன்னா அவர் எலெக்ஷன் லாவை மீறிட்டாருன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறதுனால அவரை விசாரிக்கிறதுக்காகவே ஸ்பெஷலா ஒரு லாயரை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அவங்க இந்த மாமாக்காரர் கரப்ஷன் பண்ணிருக்காங்கன்றதை ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா மாமாக்காரருக்கு தண்டனை கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி நியூஸ்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக இப்ப நம்ம மாமாக்காரருக்கு உடந்தையா இருக்கிறது யாரு, அரசியல்வாதி தானே, அவரை மட்டும் தூக்கிட்டானா மாமாக்காரர் வந்து ஈஸியா சாச்சிடலாம். அதனால வேற ஒரு மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணியிருந்த இந்த அரசியல்வாதியை நம்ம கங்கிட்டன் வந்து மீட் பண்றான். ஸோ மீட் பண்ணி என்ன சொல்றான்னா, நீங்க பாருங்க நான் உங்க கூட ஒரு டீல் போடணும், என்னன்னா நீங்க மாமாக்காரருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அவர் தப்பு மேல தப்பு நிறைய பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அப்படி நீங்க சப்போர்ட் பண்ணாம இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த எலெக்ஷன்ல வந்து ஹெல்ப் பண்றேன், பிரசிடென்சியல் எலெக்ஷன்ல வந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னதும் இந்த அரசியல்வாதிக்கே தூக்கி வாரி போடுது. ஏன்னா இவருடைய ஆசையே அதுதானே. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாரு நீ என்ன சொன்னாலுமே மாமாக்காரரை என்னால விட்டு கொடுக்க முடியாது, என்னுடைய சப்போர்ட் எப்போதுமே அவனுக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட நம்ம ஹீரோவும் அப்புறம் உங்களுடைய இஷ்டம்னு சொல்லிட்டு எழுந்திரிச்சு கிளம்பி வெளியில வந்துடுறான். ஸோ வெளியில வந்ததுமே மேனேஜர் என்ன கேட்கிறாருன்னா, இந்த மாதிரி நீ அந்த அரசியல்வாதி கிட்ட சொன்னது எல்லாமே உண்மையா, ஒருவேளை அவரு மாமாக்காரருக்கு ஹெல்ப் பண்ணாம விட்டுருந்தா நீ அவருக்கு எலெக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணிருப்பியானதும் அதெல்லாம் சும்மா சொன்னேன், இந்த மாதிரி ஆளுங்க கிட்டலாம் நாட்டை கொடுத்தா விளங்குமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட. ஸோ கட் பண்ணா அடுத்தது இந்த அரசியல்வாதியை பார்த்தீங்கன்னா பிரஸ் மீட் ஒன்று போடுறாரு. ஸோ அதில் வந்து என்ன பேசுறாருன்னா மாமாக்காரருக்கு சப்போர்ட் பண்ற விதமாக பேசுறாரு. ஸோ அவன் வந்து அவன் மேலே வச்சிருக்கிற குற்றச்சாட்டு எல்லாத்தையுமே உடச்சி எறிஞ்சிட்டு வருவான், அந்த அளவுக்கு அவன் நல்லவன், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அவனை பற்றி தெரிய வரும். ஸோ என்னுடைய சப்போர்ட் எல்லாமே என்னுடைய மருமகனுக்கு தான் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க அதே டைம்ல இந்த கொரியாலேயே ஒரு ஸ்பெஷல் லாயரை வந்து இந்த கேஸை டீல் பண்றதுக்காக போடுவாங்கல்ல, கரப்ஷன் இல்லாத ஒரு நல்ல லாயர், அந்த லாயரை யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா நம்ம ஹீரோயினை தான். ஸோ நம்ம ஹீரோயின் தான் இப்போ ப்ரூவ் பண்ணணும் இந்த மாமாக்காரர் கரப்ட் ஆகி இருக்கிறாருன்றத. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது மாமாக்காரர் பார்ல உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறாரு. பக்கத்துல இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு இருக்கிறா. ஸோ அவகிட்ட மாமாக்காரர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும்னா ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அது வந்து கோர்ட்ல வந்து ட்ரையல் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு முன்னாடியே அந்த சோலோ போட்டியாளர் இருக்கார்ல அவரை ஜெயிலுக்குள்ள வச்சே போட்டு தள்ளணும் அப்படின்னதும் இந்த அசிஸ்டன்ட் பொண்ணு ஷாக் ஆகிட்றா. என்னங்க சொல்றீங்க, அது எப்படி கொலை பண்ண முடியும், அவன் வேற ஜெயில இருக்கானே அப்படி இப்படின்னு இவன் கொஸ்டின் கேட்க, அதுக்கு தான் நான் ஒரு வழி வச்சிருக்கிறேன். என்னன்னா அவனுக்கு சுகர் இருக்குது, அதனால அவன் ஊசி வந்து போட்டுக்கணும். அப்படி ஊசி போடும்போது அவனுக்கு வர்ற ஊசியில நம்ம மாத்தி வேற கெமிக்கல் வச்சிடலாம், அது மூலமா அவன் செத்து போகணும். அந்த மாதிரி நான் செட்டும் பண்ணிட்டேன். ஸோ நீ கவலைப்படாத, அவனை போட்டு தள்ளிட்டோம்னா நம்ம வந்து நிரபராதி ஆகிடலாம் அப்படின்னதும் இவன் வந்து ஷாக் ஆகுறா. உடனே இதை பத்தி அடுத்தது யார்கிட்ட சொல்லுவா, வேகமா மேனேஜர் கிட்ட வந்து சொல்லிடுவா இல்லையா. ஸோ மேனேஜரும் இதை கேட்டு ஷாக்காக, அப்படி மட்டும் அந்த மாமாக்காரர் மாட்டிக்கிட்டாருன்னா அந்த சாட்சி ஒண்ணுமே போதும், அதை வச்சு அவர் குற்றவாளின்றதை ப்ரூவ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இதை பத்தி நம்ம ஹீரோ கிட்டையும் சொல்ல, ஸோ ஹீரோவும் ஹீரோயினும் இதுல மும்முரமா இருக்கிறாங்க நம்ம மாமாக்காரரை எப்படியாவது மாட்டிடணுன்றதுக்காக. ஸோ ஹீரோடைய நோக்கம் என்னது, மாமாக்காரரை பழி வாங்கணுன்றது தானே. ஸோ ஹீரோயினுடைய நோக்கமும் அது தானே. அதனால தான் நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயினை பத்தி மறந்திருந்தாலுமே ஹீரோயின் கூட அதிக டைம் ஸ்பெண்ட் பண்றான். என்னதான் ஹீரோயினுக்கும் ஹீரோ பிடிச்சிருந்தாலுமே ஹீரோ கூட க்ளோஸா இருக்க கூடாதுன்னு சொன்னதுனால அவ ஹீரோவை அவாய்ட் பண்ற மாதிரியே ட்ரை பண்றா. இருந்தாலும் ஹீரோவுக்கு வந்து அது தெரியுது, எதுக்கு நீ வந்து என்ன அவாய்ட் பண்ண ட்ரை பண்ற, எல்லாம் உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்காகவா அப்படின்ற மாதிரியே ஹீரோ டைரக்டா கேட்டுறான். ஹீரோயின் அப்படியே முழிக்கிறாங்க. இல்ல இல்ல என்னுடைய பர்சனல் விஷயத்தெல்லாம் நீங்க தலையிடாதீங்க அப்படின்னதும் உடனே நம்ம ஹீரோ வந்து இங்க பாரு, உன்னுடைய நோக்கமும் என்னுடைய நோக்கமும் ஒண்ணுதான், மாமாக்காரரை பழி வாங்கணும், அதுக்காக தான் நான் உன்கிட்ட இந்த மாதிரி அதிக இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கிறேன். ஒரு உண்மையை சொல்லணும்னா நீ சிரிச்சா எனக்கு சந்தோஷமா இருக்குது, அது ஏன்றது தான் தெரியல, அதனால நீ என்னை அவாய்ட் பண்ணாம இருந்திருந்தேன்னா இப்போ என் கூட நீ டின்னர் சாப்பிட வரணும் அப்படின்ற மாதிரி சொல்ல இவ அப்படியே அந்த சைடு மேனேஜரை பாக்குறா. மேனேஜரும் சரி அவனுக்கு சந்தேகம் வராத மாதிரி பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி கண்ணை காமிக்க, அடுத்ததே பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே அந்த கேஸை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துக்கு வந்த நம்ம தங்கச்சி பொண்ணு வந்து இதை பாத்துடுறா. அவளுக்கு வந்து வயிறெறிய ஆரம்பிக்குது, என்னடா கங்கிட்டன் இந்த பொண்ணு கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஃப்ரெண்டுக்காரனுக்கு கால் பண்ணி, ஏன்டா டேய் நீ தானே ஹீரோயினை லவ் பண்ற, அப்படி லவ் பண்ணா இப்படிதான் வேற ஒருத்தவங்க கூட சாப்பிட விடுவியா, ஹீரோ கூட அவ சிரிச்சு சிரிச்சு பேசி சாப்பிட்டுட்டு இருக்கிறா, உனக்கெல்லாம் பொசசிவே ஆகாதா, உன்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை கூப்பிடுறா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. அவன் என்ன சொல்லிடுறானா, இங்க பாரு அவங்க கேஸை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, தேவையில்லாம இந்த இதுல எல்லாம் தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட, இவளுக்கு இன்னுமே வயிறு எரியுது. வேகமா அவங்க முன்னாடி போய் நின்னுடுறான். நின்று கங்கிட்டன் நம்ம பிசினஸை பத்தி பேசணும், இவளை போக சொல்லு அப்படின்னதும் நம்ம ஹீரோயினும் சும்மா இருப்பாங்களா? அவளும் இந்த தங்கச்சி பொண்ணை பார்த்ததுமே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட ஹீரோவும் ஒரு நிமிஷம் நில்லுன்ற மாதிரி சொல்ல வருவான். அதுக்குள்ள நம்ம தங்கச்சி பொண்ணு கூப்பிட்டு கங்கிட்டன் நம்ம வேணா சாப்பிடலாமா அப்படின்னதும் நம்ம ஹீரோ வந்து முழிக்கிறான். அப்படியே கட் பண்ண இந்த சைடு மாமாக்காரரும் பாடி கார்டும் பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இந்நேரத்துக்கு நான் சொன்ன இன்ஃபர்மேஷனை அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு மேனேஜர் கிட்ட போய் சொல்லியிருந்திருப்பா, அதனால அவங்க எல்லாருமே அந்த ஊசியில தான் நான் விஷம் வச்சிருக்கேன்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா நான் இந்த சைடு உங்களை தசை திருப்பிட்டு இந்த சைடு வழியா அட்டாக் பண்ண போறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க அப்படியே கட் பண்ண அந்த சைடு அரசியல்வாதி உட்காந்துட்டு இருக்கும்போது அசிஸ்டன்ட் பொண்ணு அங்கிருந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புறா. உடனே இவர் அவளை ஸ்டாப் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், என்னை மட்டும் அங்கே ட்ராப் பண்ணிடுறியா அப்படின்னதும் சரிங்க ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல கூட்டிட்டு போறா. கார் வந்து போயிட்டே இருக்குது. சார் ஹாஸ்பிட்டலை வந்து பக்கத்துல பார்க்க மாட்டீங்களா, ரொம்ப தூரம் தள்ளி தான் இருக்குதா அப்படின்னு ஒரு மாதிரி கேட்டுட்டு வந்துட்டு இருக்கும்போது ஆமா இது ஒரு ஸ்பெஷலான ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஒரு வழியா பாத்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல்லையும் பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு யாருமே இல்லை, ரொம்பவே ரேரா தான் ஆட்கள் வருவாங்க போல. ஸோ அதுல ஒரு ரூம்குள்ள வந்ததுமே இந்த அரசியல்வாதி என்ன சொல்றாருன்னா, இங்க ரொம்பவே முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னதும் அப்படி யாருக்கு இங்க பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு இவா கேட்க, அதுவா வேற யாரு உனக்கு தான் ரொம்பவே உடம்பு சரியில்லாம இருக்கல்ல அப்படின்னதுமே அவளுக்கு வந்து புரிஞ்சு போயிடுது இவளை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிட்டுன்ற மாதிரி. அதுக்குள்ளேயே சைடில் கண்ணாடிக்காரனும் அவனுடைய ஆட்களும் வந்து இந்த அசிஸ்டன்ட் பொண்ணை பிடிச்சி ரூம்குள்ள இழுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ ஆக்சுவலா இவளை எதுக்கு கடத்திருப்பாங்கன்னா இந்த ட்ரையல் வரப்போகுது இல்லையா கோர்ட்ல, ஸோ அந்த கோர்ட்ல வந்து இவ ஆஜராகலாம், இவ வந்து நம்ம மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டான எவிடன்ஸா இவளே மாறிடலான்ற மாதிரி மேனேஜர் கிட்ட ஒரு வாட்டி சொல்லியிருந்திருப்பா. ஸோ அது தெரிஞ்சவங்க தான் இவளை கோர்ட் பக்கமே விட்டுறக்கூடாதுன்ற மாதிரி இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவளை ரூம்ல பெட்ல வந்து கட்டி போட்டு வச்சிருக்காங்க. உள்ள அரசியல்வாதி வந்து ஒரு ஃபார்ம் எடுத்துட்டு வராரு. இங்க பாரு உனக்கு நோய்வாய்ப்பட்டிருக்குது, ரொம்பவே கொடூரமான நோயின்றத நீனே சைன் பண்ணிருக்கிற அப்படின்னு அவளுடைய அச்சு வச்ச பேப்பர் எல்லாம் காமிச்சிட்டு உன்னால எங்கேயுமே போக முடியாது, இங்க இருந்து தப்பிச்சு போய் நீ கேஸ் கொடுத்தாலுமே அது செல்லாது, ஏன்னா உன்னுடைய கைப்பட கைரேகை வச்ச பேப்பர் இது அப்படி இப்படின்னதும் இவன் வந்து சாக்காகி என்ன என்ன பண்ண போறீங்க, கொலை பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது சேச்சே நான் அந்த மாமாக்கார மாதிரிலாம் கிடையாது, பயப்படாத, ஆனா இங்க இருந்து நீ எங்கேயுமே போக முடியாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட இவன் வந்து பயங்கரமா கத்துறா. ஆனா நகர கூட முடியல. ஸோ கட் பண்ண அந்த சைடு அந்த ஜெயில காமிச்சா இங்க உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தா உங்களுக்கு இந்த மருந்தெல்லாம் கொடுப்பாங்கல்ல, ஸோ அதனால சில கைதிகள்லாம் வந்துட்டு இருக்காங்க. கூடவே நம்ம சோலோ போட்டியாளரும் வராரு. ஏன்னா அவருக்கு தான் சுகருக்கு இன்ஜெக்ஷன் போடணும் இல்லையா. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் வாங்க வரும்போது பின்னாடி ஒருத்தன் இன்ஜெக்ஷனை வெளியில எடுக்கிறான். உடனே எல்லாருமே வந்து அவனை பிடிச்சிட்டாங்க. ஸோ எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா மாமாக்காரன் இதுக்குள்ள விஷம் தான் கலந்துருப்பான்ற மாதிரி. அதனால இந்த விஷயத்த நம்ம காமெடி பையன் மேனேஜர் கிட்ட வந்து சொல்ல மேனேஜரும் அதை வந்து நம்ம ஹீரோ கிட்ட சொல்றாரு. இந்த மாதிரி ஜெயில ஒருத்தன் ஊசியை வச்சு மாட்டிக்கிட்டான், அது கண்டிப்பா மாமாக்காரர் செட் பண்ண ஆளா தான் இருக்கும், அதுக்குள்ள விஷம் இருக்கும், அதை மட்டும் நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்னா அவன் வாழ்நாள் ஃபுல்லா ஜெயில் தான் அப்படின்னு பேசிட்டு இருக்கேன். இந்த சைடு மாமாக்காரருக்கும் அந்த தகவல் வருது, இந்த மாதிரி ஜெயில நம்ம நினைச்ச மாதிரியே அவன் வந்து மாட்டிக்கிட்டான், ஸோ இனிமேல் நம்ம நினைச்ச மாதிரி தான் நடக்க போகுது அப்படின்னு சந்தோஷமா சொல்ல மாமாக்காரரும் இதனால டிப் டாப்பா ரெடி ஆகி அப்படியே கோர்ட்டு பக்கம் வராரு. ஏன்னா இன்னைக்கு தான் ட்ரையல் நடக்க போகுது. அப்ப நிறைய மீடியாலாம் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க, உங்க மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுல இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்களான்னு போது, அட அதை தாங்க நானும் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன், நான் ஒரு இன்னசென்ட்ங்க, என்னை பிடிச்சி நிறைய கேஸை என் மேல போட பாக்குறாங்க, இப்போ வேணா பாருங்க, இப்போ புது கேஸ் ஏதாவது எடுத்துட்டு வந்து ஏதாவது தள்ள பார்ப்பாங்க அப்படி இப்படின்னதும், அதெல்லாம் யாரு பண்றா, உங்களுக்கு யார் மேல சந்தேகம் இருக்குது அப்படின்னு கேட்டதும் சைட்ல நம்ம ஹீரோடைய டீம் நடந்து வந்துட்டு இருப்பாங்க. அவங்க மேல கை காமிக்க உடனே அவங்களும் பக்கத்துல வந்து உண்மை இன்னும் கொஞ்ச நேரத்துல கோர்ட்ல தெரிய வரும், உனக்கு அகைன்ஸ்டா நாங்க நிறைய கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல நம்ம மாமாக்காரரும் அப்படியே சிரிக்கிறாரு. அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ அடுத்த பார்ட்ல தான் நம்ம ஹீரோ கோர்ட்ல மாமாக்காரர் குற்றவாளின்றதை ப்ரூவ் பண்ணனா இல்லைன்னா மாமாக்காரர் அதுல இருந்து தப்பிச்சு மேயரா மாறிட்டாரா, நம்ம ஹீரோ ஹீரோயின் வந்து ஒன்று சேர்ந்தாங்களா அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பார்ட்ல பார்க்கலாம். ஸோ இது எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.